எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் மூவலூர் பஞ்சாயத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. இது ஒரு ஷெட்டு முன்னாடியே கார் பார்க்கிங்க்கு ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ஏழு அடிக்கிட்ட வழி இருக்குது. மெயின் ரோடு மெயின் ரோட்லேருந்து ஒரு ஏழு அடி வழி வச்சு இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. இது முன்னாடி நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு போர்ட்டிகோ இருக்குது. நல்ல ப்ரொடக்ஷனாகவே வீடை பில்டப் பண்ணியிருக்காங்க. கிரில்லெலாம் வச்சு நல்ல சேஃப்டியாகவே இருக்குது. இது ஹால். ஹால் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. With attach toilet, western type டாய்லெட்டாக low சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட் வசதி இருக்கனால லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க டாய்லெட்டை. இடம் மூவாயிரத்தி எழுநூறு சதுரடி இருக்குது. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிரத்தி நூறு சதுரடி பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. பில்டிங் கட்டி கரெக்டாக ஒரு எட்டு வருஷத்துக்கிட்ட ஆகுது. இந்த பெட்ரூமும் அட்டாச்சு டாய்லெட்டாக இருக்குது. இந்தியன் டைப் டாய்லெட்டாக அமைந்துள்ளது. ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரேட்டு வந்துட்டு ஐம்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். சின்னதாக பூஜை ரூம் மாரியும் கபோர்டில் வச்சுருக்காங்க. இது கிச்சன். கிச்சன் அக்னி மூலையில் அமைந்துள்ளது. வீடு ஓரளவு வாஸ்துபடியே அமைந்துள்ளது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாரியே இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. கிச்சனும் போதுமான அளவு நல்லா ஸ்பேசியஸாகவே திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு கபோர்டு, லாஃப்டெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நான் பார்க்குற இந்த போர்ட்டிகோலேருந்து பக்கத்துலேயே ஒரு டாய்லெட்டும் பாத்ரூமும் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஜங்ஷனு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும், சித்தர்காடு பஸ் ஸ்டாப்பு ஒரு கிலோமீட்டர் தொலைவிலையும், மூவலூர் பஸ் ஸ்டாப்பு ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நான் பார்க்குற வீட்டிலேருந்து அமைந்துள்ளது. இது கொல்லை பக்கம் நல்ல ஸ்பேசியஸாகவே இடம்லாம் இருக்குது. மூவாயிரத்தி எழுநூறு சதுரடி இடம். அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிரத்தி நூறு சதுரடி பண்ணியிருக்காங்க. எட்டு வருஷத்து வீடு ஐம்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.